வணக்கம் நண்பர்களே. ஆண்களுக்கு இன்றைய காலகட்டங்களில் மிகப்பெரிய ப்ராப்ளமாக இருக்கிறது பிறப்புறுப்பு வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது, ரொம்ப குட்டியாக இருக்குது. என் மனைவி கூட என்னால் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கவே முடியலைங்க. அந்த பெண்ணுறுப்புக்கு உள்ளேயே வந்து வரலைன்னு சொல்கிறா, எனக்கு கொஞ்சம் கூட ஃபீல் ஆகலைன்னு சொல்கிறா, நான் என்ன தான் பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்கள், இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா உங்களுடைய பிறப்புறுப்பு வந்து 7 நாட்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு செவ்வாழைப்பழம் போல தோற்றம் கொடுக்குங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துன்னு சொல்லலாம். இந்த மூலிகை மருந்து தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற அந்த 2 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எப்படி வாங்கணும், இது எப்படி பயன்படுத்தணும், எல்லா டீட்டெயிலும் நான் சொல்கிறேன். இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இந்த தண்டு சுஸ்ரா தைலம். இந்த தண்டு சுஸ்ரா தைலம் வந்து ஆண்களின் ஆணுறுப்பை வந்து நல்லா தடிமனாக்குவதற்காகவும் நீளமாக்குவதற்காகவும் சித்த மருத்துவத்தில் பயன்படுத்தப்படுகிறதுங்க. இது ஒரு ஸ்பெஷலான ஒரு ப்ராடக்ட்டு. இந்த ப்ராடக்ட் உலக நாடுகள்லேயே வந்து சிறந்த ஒரு ப்ராடக்ட்னே சொல்லலாம். ஏன்னா இந்த ப்ராடக்ட் மெயினாக நம்ம தமிழ்நாட்டில் தாங்க தயாரிக்கிறாங்க. தயாரித்து வெளிநாடுகளுக்குமே ஏற்றுமதி பண்ணுறாங்க. இந்த ப்ராடக்டை பயன்படுத்திங்கன்னா உங்களுடைய பிறப்புறுப்பு நல்லா தடிமனாகும், நல்ல ஒரு நீளமாக வளர்ச்சி பெறுங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டு. இன்றைய காலகட்டங்களில் பெண்களே வந்து டைரெக்டாக நம்மளை காண்டாக்ட் பண்ணி, என்னுடைய கணவருக்கு வந்து பிறப்புறுப்பு ரொம்ப சின்னதாக இருக்குது, உள்ளே வர ஃபீலே ஆகலை, தடிமனாக இல்லைங்க, நீளமாக தான் இருக்குது, ஆனால் தடிமனாக இல்லை, தடிமனாக இருந்தால் தானே அந்த ஃபீலிங் கிடைக்கும், கொஞ்சம் கூட ஒரு தடிமன்ன்றதே கிடையாதுங்க, அதனால் எனக்கும் என் கணவருக்கும் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே இல்லைங்க, இதனால் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துருமோ அப்படின்னு பயமாக இருக்கலாம். நிறைய பேர் கேட்குறாங்க. பெண்களே வந்து டேரெக்டாக கால் பண்ணிலாம் கேட்குறாங்க. அந்த அளவுக்குலாம் வந்து ப்ராப்ளத்தில் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க ஆண்கள். இந்த மாதிரி ஃபேஸ் பண்ணக்கூடிய ஆண்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க என்றது எனக்கும் தெரியும். ஒன்றும் கவலை வேணாம். இந்த மூலிகை மருந்தை நல்லா குலுக்கிட்டு முடி ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா குலுக்கி என்ன பண்ணீங்கன்னா ஒரு 5 சொட்டு ஆணுறுப்பு மேலே விட்டு முன்னோக்கி நீவி விடுங்க. ஒரு 5லேருந்து 7 நாட்களுக்குள்ளேயே வந்து நல்ல ஒரு மாற்றம் தெரியும். ஃபஸ்ட்டு தடிமன் தான் ஆகும், அதுக்கப்புறம் தான் லென்த் ஆகுங்க. எல்லா வயதினருமே இதை பயன்படுத்தி கொள்ளலாம். இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் சின்ன வயசில் அதிகப்படியான சுயன்பம் பண்ணது தாங்க இதுக்கு காரணம், வேற ஒன்றும் கிடையாதுங்க. இதுதான் மெயின் ரீசனு. இதை தவிர்த்து ரீசன் சொல்லணும்னா பிபி சுகர்னால வரும், நம்ம சாப்பிடக்கூடிய உணவு பழக்கங்கள்னாலேயும் வருங்க. ரொம்ப குளிர்ச்சியான இடத்துல இருந்தாலுமே வந்து பிறப்புறுப்பு வந்து ரொம்ப சுருங்க ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி ப்ராப்ளத்தெல்லாம் வந்து ஃபேஸ் பண்ணுவீங்க. ஒரு கவலையும் வேணாம். இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த தண்டு சுஸ்ரா தைலத்தை பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு 100% ரிசல்ட் கிடைக்கும் நண்பர்களே. பயம் தேவையில்ல, இது ஏதாவது சைடு எஃபெக்ட் வருமானு. இது முழுக்க முழுக்க மூலிகைன்றதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை வந்து சரியாகுமே தவிர உங்களுக்கு எந்த ஒரு இதனால சைடு எஃபெக்ட்டும் ஏற்படாது நண்பர்களே. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். வீடியோவிலே நம்பர் தெரியுது பாருங்கள், எங்கே இருந்தாலும் அனுப்பி.